அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, அந்த ஐயர் பையன் வார்த்தைக்கு இந்த மருது பையன் எப்படி கட்டுப்படுறான்?
அது சின்ன வயசுல இருந்து அவங்களுக்குள்ள அப்படியே ஒரு சிநேகிதமா.
என்னைக்குதான் இந்த ஐயர் பயலுக்கு புத்தி வந்து அந்த மருதோட பழகிறத விட போறானோ?
ஏன்டா நோக்கி இப்படி கோவம் வர்றது? எதுக்காக அவன் அப்படி போட்டு அடிச்ச? அவன் சரி சரி, அவன் ஏதாவது தப்பு பண்ணிருப்பான் புரியுது, அதுக்காக இப்படியா?
பின்ன எப்படியா? அண்ணனையும் உன்ன மாதிரி பயந்துட்டு இருக்க சொல்றியா? அண்ணா, you very much correct, carry on.
ஆமா, உன்னை கஷ்டப்பட்டு +2 வரைக்கும் படிக்க வச்சதுக்கு இப்படி யாருக்கும் புரியாம பேசுன்ற.
மணி, நோக்கு புரியலங்கிறதுக்காக நான் இங்கிலீஷ்ல பேசாம இருக்க முடியுமோ?
ஏய்,
இப்போ ஏன் நான் அடிச்ச?
அவன் கூட பிறந்த அண்ணன் தானே, அவனை போய் மரியாதை இல்லாம மணி மணின்னு கூப்பிடுற.
ஏய், அங்க பாடா மருதுடா, பாபா அப்படி ஒதுங்கிடலாம்.
எங்க ஆத்துல எல்லாம் அப்படித்தான்.
என்ன உங்க ஆத்துல குளத்துல கொன்னுடுவேன்.
ஐயோ,
நான் உன்னை அண்ணான்னு கூப்பிடுறதுல நியாயம் இருக்கு. எப்படி பயந்து ஓடுறா பாத்தியா? இது வேஸ்ட். இது அண்ணான்னு கூப்பிட்டா போறவா திரும்பி வந்து நன்னா இருக்கியான்னு தடவிட்டு போவா. அதனால நீ தான் எனக்கு அண்ணா, நான் உன்னதான் அண்ணான்னு கூப்பிடுவேன்.
இப்படி வாய் நிறைய நான் அண்ணன் கூப்பிடுற, நான் உனக்கு என்னதான் செய்ய போறேன்னு தெரியல. போ.
ஏண்டா அப்பா, நோக்கு ஒண்ணும் ஆயிடலையே? பையன் யாரண்டையோ தகராறு பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னா அதான் ஓடி வந்தேன்.
நான் யாருக்கிட்டையும் தகராறு பண்ணலையேமா, எனக்கு ஒண்ணும் ஆகல, பயப்படாத.
மணி.
சரி.
ஏமா யாரோ சொன்னாலும் இப்படி ஓடி வரியே, அப்படியே அடித்தடியில இறங்கினாலும் அண்ணன் தான் இந்த விஷயத்துல வள்ளலாச்சே. இது வரைக்கும் குடுத்துட்டு வந்திருக்கே தவிர அதுக்கு வாங்க பழக்கம் இல்லைன்னு நோக்கு தெரியாதோ?
ஏய் வாண்டு, சும்மா இருக்க மாட்டா. அம்மா சமைச்சாச்சா? நான் இன்னைக்கு நம்ம வீட்டுல தான் சாப்பிட போறேன்.
அம்மா இப்படி.
ஏய் எங்கடா ஓடுற?
ஆத்துக்கு தான். நீ வரதுக்குள்ள நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன். நீ வந்தா தான் எனக்கு ஒண்ணும் கிடைக்காத.
அடிங் இல்ல, நானும் வரேன்.
நிக்க மாட்டேன், ஆத்துக்கு போய் தான் நிப்பேன்.
ஏய் நில்றா, வாத்து
நீ பாத்து உளுந்துறாதடா.
பணம் எவ்வளவு வச்சிருக்க?
<laughs> மாட்டேன், சத்தியமா நீ சாராயம் குடிக்கிறதுக்கு நான் காசு தர மாட்டேன். ஏன் இன்னைக்கு நீ சம்பாதிக்கலையா?
ஆமா, இன்னைக்கு வண்டி பாரு எதுவும் கிடைக்கல.
அப்ப வெறுமனே எங்க ஆத்துல வந்து சாப்பிட்டுட்டு போய் படு.
அதுதானே முடியாது.
ஏன் முடியாது? ஏன்டா முடியாது? நம்ம நினைச்சா எல்லாம் முடியும், எல்லாத்தையும் மறக்கவும் முடியும். நான் ஒண்ணும் சொல்லலையே, உன் இஷ்டம். ஆனா காசு மட்டும் தர மாட்டேன்.
ஏன் எங்களுக்கு கடன் தர மாட்டானா?
எத்தனை நாள் தான் கொடுத்துட்டு இருப்பான்?
இப்படி போனா
கொடுப்பான் கொடுப்பான். இப்படியே போனா கண்டிப்பா கணக்கு கொடுப்பான்.
நெல்லு டேமங்களா, தொடப்பத்தை எடுத்துட்டு போறியா, கடையவே கூட்ட போறியா?
இல்ல, கணக்க கூட்ட போறேன்.
தொடப்பத்தை புஞ்ச மாதிரி தலையில வச்சுட்டு போறா.
குடிக்காம ஒரு நாளைக்கு கூட இருக்க முடியாது. கடன் வாங்கி குடிப்பாரான்.
சின்ன சின்ன இல பின்னி பின்னி வரும் சித்திர கை தரு சேலையடி, நம்ம தென்னாட்டில் என்னாலும் கொண்டாடும் சேலையடி. தயற எத்தனை தானா, தயற எத்தனை தா.
எப்படிதான் போய் தொலை. நான் வந்து ஓம் விநாயகாய நமக, ஓம் குஹாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் தாட்சாயணி நமக, ஓம் அம்பிகாய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் சூர்பகர்ணாய நமக, ஓம் மகா கணபதி பூஜாம் சமர்ப்பயாமி. குடிக்காம இருக்க முடியாது, இருந்தாலும் படுக்க முடியாது, படுத்தாலும்
சாமி பேரு சுந்தரம், கஷ்ட நட்சத்திரம், சி அஷ்ட நட்சத்திரம், சிவகோத்திரம். அம்பாளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்களேன்.
தலைவரையா, இது கோயில் இல்ல, சாராய கடை. நான் இப்ப குருக்கள் இல்ல, மருதுடைய ஃப்ரெண்டு மணி. அதான் இங்க நின்னு இருக்கேன்.
ஓ, மருது கூட சேர்ந்து வந்தியா நீ? ஏன் ஐயரா இப்படி அவன் கூட சேர்ந்து கெட்டு போற? நீ எல்லாம் இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு வரலாமா? அவன் கூட சேர்ந்ததுனால ஊருக்குள்ளார உன்னை பத்தி என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா?
யாரு என்ன பேசினாலும் நேக்கு அதை பத்தி கவலை இல்ல. சின்ன வயசுல என் பூனல புடிச்சு இழுத்து கலாட்டா பண்ணவாளையெல்லாம் அடிச்சு துரத்திட்டு நேக்கு ஆதரவு கொடுத்தானே. அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க ரெண்டு பேர்ல ஒருத்தரா தான் வழங்கிட்டு இருக்கோம். எங்களை யாராலையும் பிரிக்க முடியாதண்ணா.
அதனால தான் சொல்றேன், மருது மாதிரி ஒரு நல்ல பையனை பார்க்க முடியுமா? அவனை போய் கோவிச்சுக்கிறியா ஐயர? நாளைக்கே உனக்கு 1ன்னு வச்சுக்க, அவனுக்கு 2, அவனுக்கு 2ன்னு வச்சுக்க, உனக்கு வந்து 7, உனக்கு 7ன்னு வச்சுக்க, அவனுக்கு வந்து 1. என் மேத்தமெட்டிக் தப்பாது முதல்ல யாரு?
அண்ணா, நீங்க வேட்டி சட்டியை சரியா போட்டு இருக்கும் போதே தெரியுது அண்ணா.
தண்ணி அடிக்கல, அடிச்சா கரெக்டா பேசுவேன்.
வேண்டாம்.
அடிச்சிட்டு வர்றேன், அது வரைக்கும் மாட்டு கூட பேசிட்டு இருக்க.
பணமும் எடுத்துட்டு வரல, அடவாலும் எடுத்துட்டு. ஓகே. என்ன ஐயர, ரொம்ப நேரமா உட்காண்ட போல இருக்கு. மீன் வாடை கொமட்டுதா?
இல்ல, நல்லா இருக்கு. நாளாக பழகெடுத்து.
நீ வர வர ரொம்ப கெட்டு போயிட்ட ஐயர. மணி ஐயர, மணி ஆயிடுச்சு, வா போலாம்.
சாராயம் குடிக்க தான் காசு தர மாட்டேன்னு சொன்னேன், சாப்பிட காசு தர மாட்டேன்னு சொல்லலையே. சாராயத்தை குடிச்சிட்டு எங்க ஆத்துக்கும் வரமாட்டேன். அந்த கன்றாவெல்லாம் குடிச்சிட்டு வெறும் வயித்தோட படுத்தாலும் ஆகாது. அதான் வாங்கி வச்சிருக்கேன், சாப்பிடு.
அபிஷு, வாடா.
என்ன
என்ன பண்ணி இது நோக்கி நன்னா இருக்க? ஏன்டா அப்படி அசிங்கம் பண்ணிட்டு இருக்க?
சத்த கையை விடுறல? என்னென்ன போட்டியில
கிண்டல? நீ எல்லாம் இப்படி வரலாமோ?
நீர் வரச்ச நான் வரப்படாதா?
நான் தனியா வந்தேன், நீ அவனோட எல்லாம் இப்படி பழகிண்டு சூத்ராலோட இப்படி ஒட்டிண்டு வருஷம் பழகலாமோ? அவன் என்ன ஜாதி, நாம என்ன ஜாதி?